நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு மிகவும் பிடித்த கேள்வி பதில் நிகழ்ச்சி. இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முழுவதும் வந்து மாற்றுத்திறனாளிகள் முகநூல் வழியாகவும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் யூடியூப்பில் கமெண்ட்ஸ் மூலியமாகவும் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக அது அமைகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, பல்வேறு வகையான மாற்றுத்திறனாளிகளும் தமிழ்நாடு முழுவதும் இருந்து தங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு இன்னல்களை, ஐயங்களை தொடர்ச்சியாக கேட்டு வருகிறார்கள். அதிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சியை வடிவமைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் எனக்கு தெரிந்த, என்னால் உறுதி செய்யப்பட்ட தகவல்களை மட்டுமே நான் உங்களுக்கு இங்கே சொல்லுகிறேன். பல நேயர்கள் என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்ல பதில் சொல்லுன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க. அது உண்மையை சொல்லப்போனால் எனக்கு அந்த கேள்விக்கு விடை தெரியாது என்பதுதான். விடை தெரிந்தால் கண்டிப்பாக சொல்லிடுவேன். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். அதே மாதிரி பல நேயர்கள் பழைய புளித்து போன கேள்விகளையே திரும்ப திரும்ப கேட்டுட்ருக்கீங்க. நீங்கள் கேட்ட அந்த கேள்விக்கான விடைகள் இதற்கு முன்னால் கிட்டத்தட்ட 98 வாரங்களுக்கு கடந்துச்சு, 100வது வாரத்தை நெருங்க போகுது. எல்லா காணொலியும் கேள்வி பதில் நிகழ்ச்சியை பாருங்கள், அதில் உங்களுக்கு எல்லா விடைகளும் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு முதல் நேயராக, ஐயா என் கணவரும் மாற்றுத்திறனாளி தான், 80%, அவருக்கு பார்வை சரியில்லை, அவருக்கு 1200 தான் வருது, பெர்சன்டேஜ் கம்மியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்படி தான் கம்மியாக வருமா அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. அதே இன்னொரு நேயர், ஐயா எனக்கு 1200 ரூபா தான் வருது, அது பத்தலை, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு நேயர் கேட்டிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு நேயர் என்ன கேட்டிருக்காருன்னா, காது கேளாமைக்கு 45% கொடுத்துருக்காங்க, ஆனால் 1200 ரூபா தான் தர்றாங்க, வயசு 60க்கு மேலே ஆகுது, ஆண் குழந்தைகளும் இல்லை, 1200 ரூபாய் வச்சு நான் என்னங்கய்யா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ இவங்க 3 பேர் கேட்ட கேள்வியும் ஒரே கேள்வி தான், பல்வேறு வடிவங்களில் கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, அதாவது விதவைகள், முதியவர்கள், திருநங்கைகள் உள்ளிட்டவர்களுக்கு 1200 ரூபாய் என்பது தமிழ்நாடு அரசு உதவித்தொகையாக வழங்கி வருகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு 1500 ரூபாய் வருவாய்த்துறை மூலம் உதவித்தொகையும், மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தின் மூலமாக 2000 ரூபாயும் அது கடும் ஊனமுற்றவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நான் ஏற்கனவே உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், கண் பார்வையற்றவர்களும் காது கேளாமை உள்ளவர்களும் 100% இருந்தாலும் அவர்களுக்கு வருவாய்த்துறை மூலம் 1500 ரூபாய் தான் உதவித்தொகை. 75% மேலே இருந்தால் கடும் ஊனமுற்றோர்னு சொல்கிறீங்க, அப்போ எங்களுக்கெல்லாம் வராதான்னு பல பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக வராது. இப்போ இருக்கக்கூடிய அரசாணைப்படி 1500 ரூபா தான் உதவித்தொகை. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இவங்க 3 பேருமே வந்து 1200 ரூபா வாங்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ இந்த 3 பேருக்குமே என்ன பிரச்சனை அப்படின்னா, என்னுடைய கணக்கின்படி இவர்கள் 3 பேரும் முதியோர் உதவித்தொகை தான் பெற்று வருகிறார்கள். அந்த அடிப்படையிலே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 1200 ரூபாயை முதல்ல 1500 ரூபாயை மாற்றணும். அப்போ அனுப்புனர்னு உங்கள் பேர் அட்ரஸ் போட்டுட்டு செல் நம்பர் போட்டுட்டு அதே மாதிரி பெறுநர் வந்து உயர்திரு சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர், சமூக பாதுகாப்பு திட்டம், அந்த எந்த ஊரோ அந்த ஊரை போட்டு ஐயா வணக்கம், ஐயா வணக்கம், நான் தற்போது மாதாந்திர உதவித்தொகையாக 1200 ரூபாய் பெற்று வருகிறேன். ஆனால் நான் மாற்றுத்திறனாளி என்பதால் மாற்றுத்திறனாளிக்கு வழங்கக்கூடிய உதவித்தொகையாக 1500 ரூபாயை எனக்கு வழங்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். 1200 ரூபாய் உதவித்தொகை நிறுத்திவிட்டு 1500 ரூபாய் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அதில் உங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை நகல், UDID நகல், பேங்க் புத்தகம், இது எல்லாத்தையும் இணைச்சி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2-3 மாதங்களுக்குள்ள 1200 ரூபாய் என்பது ரத்து செய்யப்பட்டு உங்களுக்கு 1500 ரூபா வந்துடும் அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்கிறது. அடுத்த கேள்வி, முதல்வர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் பற்றிய அனைத்தும் தனது நேரடி பார்வையில் வைத்திருப்பதாக கூறுகிறார். அவர் கட்டுப்பாட்டில் இருப்பதால் தான் நமது கோரிக்கைகள் அனைத்தும் செவிடன்காதில் ஊதிய சங்கு போல உள்ளது. அரசு பேருந்துகளில் நடத்துனர் மாற்றுத்திறனாளிகளை படுத்தும் பாட்டையே அவரால் கட்டுப்படுத்த முடியவில்லை. மாநில அரசு ஒருபுறம் என்றால் மத்திய அரசு எந்த திட்டத்தையும் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தமிழகத்துக்கு ஒதுக்குவதில்லை. ஆக மொத்தத்தில் பாதிக்கப்படுவது மாற்றுத்திறனாளிகளே அப்படின்னு கேட்டிருக்காரு. இங்கே இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு பல முறை நான் சொல்லிட்டேன். என்னன்னா, ஊனத்தை சொல்லி பேசுவது எந்த வகையில் சரியா இருக்கும்? இதில் என்ன குறிப்பிட்டிருக்கீங்க? செவிடன் காதில் ஊதிய சங்கு போல. செவிடன்னா என்ன? செவிடன்னா என்ன? காது கேளாதோருங்கிறது நாகரிகமான வார்த்தை. செவிடன்கிறது என்ன? அவருக்கு காது கேட்கலைங்கிறதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் பேசலாமா? அப்புறம் உங்களை நான் நொண்டின்னு சொல்லட்டுமா, குருடுன்னு சொல்லட்டுமா, ஊமைன்னு சொல்லட்டுமா? இது என்ன அர்த்தத்தில் நீங்கள் எல்லாம் பேசுறீங்க? நீங்களே ஒரு மாற்றுத்திறனாளி, படுத்த படுக்கையாக இருக்கீங்க, கை இல்லாமல் கால் இல்லாமல் இருக்கீங்க. என்னை ஊனத்தை சொல்லி பேசுறானே உனக்கு கோவம் வருதே, அவனுக்கு காது கேட்கலைங்கிறக்காக அவனை செவிடும்ப ஊமையுமே இது பண்ணுவியா நீ? இது எந்த வகையில் நியாயமா இருக்கு? அதே மாதிரி தான் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல நேயர்களுக்கு சொல்றேன், நான் சொல்வது அனைத்தும் உண்மை என்று நீங்க நம்ப வேண்டாம். அதே சமயம் நான் பொய் சொல்றேன்னு நீங்க நம்ப வேண்டாம். உங்களுக்குன்னு சுய அறிவு இருக்கு, சுய புத்தி இருக்கு, அதை கொண்டு நீங்க பேசுங்க, அதை கொண்டு செயல்படுங்க. நான் வைக்கக்கூடிய விமர்சனங்கள், நான் வந்து ஒரு விஷயத்தை நான் வந்து என்னுடைய பார்வையில் எப்படி வேணாலும் எந்த கோணத்தில் வேணாலும் நான் பார்ப்பேன். ஆனால் நான் பார்க்கக்கூடிய கோணம் பூராவே மாற்றுத்திறனாளியுடைய நலன் சார்ந்த விஷயம்தான். என்னை விமர்சிக்கிறீங்கன்னா விமர்சிக்கிறதுக்கு 1000 தகுதி உங்களுக்கு இருக்கு. ஆனால் விமர்சனங்கள் ஆக்கப்பூர்வமாக இருக்கணும். ஒன்றிய அரசாங்கத்தை பற்றி பேசணும்னா உடனே வரிந்து கட்டிட்டு எல்லாரும் விமர்சனம் பண்ண வேண்டியது. அந்த விமர்சனங்கள்ல பல பேர் என்ன பண்றீங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில போடுறீங்க. அதெல்லாம் இங்க வாயில சொல்ல முடியாது. இந்த நிகழ்ச்சியை பல பெண்கள் பார்த்துட்டு இருக்காங்க. கெட்ட கெட்ட வார்த்தையில போடுறீங்களே, நீங்களாம் மனுஷங்க தானா? அறிவு இருக்கா? நாம் வந்து மோடி அரசாங்கத்தை விமர்சிக்கிறோம், மாநில முதலமைச்சரை விமர்சிக்கிறோம், எல்லாரையுமே நாகரிகமாக தான் விமர்சிக்கிறோம் ஒழிய தனிப்பட்ட முறையில் எந்த காழ்ப்புணர்ச்சியும் அவங்களுக்கும் எங்களுக்கும் கிடையாது. அவர்களுடைய கொள்கை தான் எங்களுக்கு எதிரி, அவர்களுடைய திட்டங்கள் தான் எங்களுக்கு எதிரி. தனிப்பட்ட மோடி எங்களுக்கு எதிரி கிடையாது, தனிப்பட்ட ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு எதிரி கிடையாது. அப்ப என்ன அர்த்தத்தில் நீங்க எல்லாம் விமர்சனம் பண்றீங்க? தொடர்ந்து எங்களை பத்தி என்ன விமர்சனம் பண்றீங்க? இப்ப சமீப காலமாக வரக்கூடிய விமர்சனங்கள் பூராமே மிக கடுமையா இருக்கு.
விமர்சனங்கள் வருவதை வரவேற்கிறோம். ஆனா கெட்ட கெட்ட வார்த்தையில போடுறீங்க. நான் திரும்பவும் சொல்றேன், நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்ல, இப்ப 100 நாள் வேலை திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளை வஞ்சிக்குது மோடி அரசாங்கம், மாற்றுத்திறனாளிகளை வந்து தொடர்ந்து இந்த 100 நாள் வேலை திட்டத்தை ஒழித்துக்கிட்டு முயற்சியில் ஈடுபட்டிருக்குன்னு சொல்லி ஆதாரப்பூர்வமான பல தகவல்களை நாங்கள் எடுத்து போறோம். ஆதாரம் இல்லாத எந்த குற்றச்சாட்டையும் பொதுத்தளத்தில் போடுறது மிகப்பெரிய தவறு. அப்ப நீங்க என்னோட விமர்சனம் பண்ணா விமர்சனம் நேருக்கு நேர் ஒத்தைக்கு ஒத்தைக்கு வாங்க. நான் கேட்ட கேள்விகளை ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்க இது வரைக்கும் பதில் சொல்லிக்கலாம்? இந்த விமர்சனம் பண்ணக்கூடிய நேயர்கள் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு பதில் உருப்படியா சொல்லிருக்கீங்களா? நான் கேட்கிறேன். இப்ப திரும்ப உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சவால் வர்றேன். மோடி அரசுக்கு ஆட்சிக்கு வந்த இந்த 12 ஆண்டு காலத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு செஞ்ச ஒரு உருப்படியான திட்டத்தை சொல்லுங்க. ஒரே ஒரு திட்டத்தை மட்டும் நீங்க சொல்லுங்க, வேற எந்த திட்டம் வேண்டாம். மாநில அரசாங்கம் செய்த 1000 திட்டங்களை என்னால் சொல்ல முடியும். ஆனால் ஒன்றிய அரசாங்கம் செஞ்ச ஒரு திட்டம், இந்த திட்டத்தினால மாற்றுத்திறனாளிகள் இவ்வளவு பேர் பலனடைஞ்சிருக்காங்க, இத்தனை ஆயிரம் மக்கள் வந்து பலனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு உங்களால் ஒன்று சொல்ல முடியுமா? நீங்க வரிந்து கட்டி கொண்டு நீங்கள் மோடி ஆதரவாளர்களாக இருந்தால் இருந்து கொள்ளுங்கள். ஆனால் மோடிகளை விமர்சிப்பவர்களை மிக கடுமையாக தரம் தாழ்ந்து, அதுவும் மாற்றுத்திறனாளிகளாகிய நீங்கள் விமர்சிப்பது என்பது மிக மிக மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு போய் விடும். அதை கொஞ்சம் மனசுல வச்சுங்க. இது ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்றேன்னா, இப்ப இவர் சொன்னார் பாருங்க, நொண்டின்னு சொல்லிட்டு செவிடுன்னு சொல்லியிருக்காரு பாருங்க, இது மாதிரி தான் நீங்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் என்னை காயப்படுத்துகிறது. தனிநபர் விமர்சனங்களை வைக்கிறீர்கள். எந்த மாற்றுத்திறனாளியும் இழிவுபடுத்தி பேசாதீர்கள், எந்த மாற்றுத்திறனாளியும் குறை சொல்லி பேசாதீர்கள். அரசுடைய திட்டங்களையும் கொள்கைகளையும் விமர்சிப்பவர்களுக்கு அதே கொள்கையின் பலனாக இந்தந்த திட்டங்களை நீங்கள் வைப்பது போய் இன்ன திட்டங்களை மாற்றுத்திறனாளி கொடுத்திருக்காங்க, இந்த திட்டங்களை வச்சிருக்காங்க, ஆக்கப்பூர்வமான விமர்சனம் வைங்க. தவறு இருந்தால் திருத்திக் கொள்கிறோம். அதை விட்டு போட்டு கண்மூடித்தனமாக ஆதரிப்பதும், கண்மூடித்தனமாக தன்னை ஆதரிப்பவர்களை யாரெல்லாம் எதிர்த்து பேசுவார்களோ அவர்களை எல்லாம் கண்மூடித்தனமாக திட்டுவதும் எந்த வகையிலும் நியாயமல்ல என்பதை இந்த கேள்வியின் வாயிலாக நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக, ஊனத்தின் அளவு குறைவாக இருக்கும் பட்சத்தில் ஏற்கனவே வாங்கப்பட்ட அடையாள அட்டை 2-3 ஆண்டுகள் கழித்து அந்த பாதிப்பின் அளவு அதிகமாகும் போது அட்டையை மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பாக முடியும். உதாரணத்துக்கு ஒரு ஆப்ரேஷன் நடக்குது, அது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆக்சிடென்ட் ஆனோடனே இதோட கை எடுத்துட்டாங்க, திரும்ப வந்து புண்ணு அதிகமாகி கை இதோட எடுத்துட்டாங்க அப்படின்னா திரும்ப நம்ம அதுக்காக வந்து இதுவரை கை எடுத்தால் 60% போடலாம். அப்போ இதோட கை எடுத்தோம்னா 80% போடணும். 80% போட்டோம்னா நமக்கு 2000 உதவித்தொகை கிடைக்கும். 60% போட்டோம்னா 1500 தான் உதவித்தொகை கிடைக்கும். அதுக்காக நம்ம அதே அட்டையை வச்சுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. மீண்டும் அடையாள அட்டை நடக்கக்கூடிய முகாம்களில் நீங்கள் பங்கேற்று உங்களுடைய அடையாள அட்டையை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஏற்கனவே இருக்கிற அடையாள அட்டையை சரண்டர் பண்ணிட்டு புதுசாக நீங்கள் புதிய ஊனத்தை போட்டு மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிறதா உங்களுக்கு பதிலாக இருக்குது. அடுத்த நேயராக, ஐயா மாற்றுத்திறனாளி ஓய்வூதிய தகுதிக்கு ஏதேனும் வயது வருமான வரம்பு உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை பெறுவதற்கான வருமான வரம்பு என்பது எதுவுமே கிடையாது. சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளி, அதாவது நான் எனக்கு உதவித்தொகை வேணும்னா என்னுடைய மாத வருமானம் 25,000 ரூபாய்க்கு மேலே போகக்கூடாது, ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு மேலே போகக்கூடாது. இது ஒன்று தான் தகுதியை ஒழிய வேறு எந்த தகுதியும் கிடையாது. அந்த 3 லட்ச ரூபாய் கீழே சம்பாதிக்கக்கூடிய எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவித்தொகை உண்டு என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. என்ன நேயர்களே, நம்ம நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் நான் சொன்ன பதில்களும் சிறப்பாக இருந்ததா? இந்த காணொலியை பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.